என் உயிருக்கு ஆபத்து! டேஞ்சரில் சீமான், கிருஷ்ணசாமி, திருமா! பகீர் கிளப்பும் தமமுக ஜான் பாண்டியன். தமிழகத்தில் பெயர் சொல்வதற்காக அரசியல் தலைவர்களை கொலை செய்யும் சம்பவங்களில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும், தனது உயிருக்கும் சீமான், கிருஷ்ணசாமி, திருமாவளவன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து இருக்கின்றது என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கொலையால் பரபரப்பில் இருக்கின்றது தமிழ்நாடு. இந்த நிலையில் கடந்த 5 மாதங்களில் மட்டும் 4 அரசியல் கொலைகள் அரங்கேறி இருப்பது பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங், பசுபதி பாண்டியனின் ஆதரவாளரான நெல்லை தீபக் ராஜா, சேலம் அதிமுக நிர்வாகியான சண்முகம், மதுரையில் நாம் தமிழர் நிர்வாகி பாலசுப்ரமணியன் என தற்பொழுது வரை தமிழகத்தை 2 மாதங்களில் 5 அரசியல் கொலைகள் அரங்கேறியுள்ளது. இதனையடுத்து திமுக ஆட்சியில் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தனது உயிருக்கும் சீமான், கிருஷ்ணசாமி, திருமாவளவன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து இருக்கின்றது என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜான் பாண்டியன், தற்பொழுது தமிழகத்தில் அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டு வருகின்றனர். அவர்களின் உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகின்றது. தற்பொழுது கொலையாளிகளின் எண்ணம் பெரிய தலைவர்களை கொலை செய்துவிட்டு பெயர் வாங்கிவிடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றனர். இதை தவிர வேறு எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. இந்த நிலைதான் தற்பொழுது தமிழகத்தில் அதிகமாக நிலவுகிறது. இவரை கொலை செய்து விட்டோம் என பெயர் வாங்கிவிட வேண்டும் என்கின்ற குறுகிய கண்ணோட்டத்தோடு சிலர் தமிழகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கண்காணித்து தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு மிரட்டல் இருப்பதாக டிஜிபி அலுவலகத்தில் புகார் தெரிவித்திருக்கிறேன். தற்போதும் புகார் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறேன். உளவுத்துறை பார்த்து கொண்டேதான் இருக்கின்றது. கடந்த அதிமுக ஆட்சியில் எனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சியில் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று அவர்கள் என்னிடம் சொல்லவில்லை. அவர்கள்தான் அதனை தெரிவிக்க வேண்டும். தமிழகத்தில் எனது உயிருக்கும் தற்பொழுது ஆபத்து இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட கட்சி தலைவரின் உயிர்களுக்கும் ஆபத்து இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதோடு எனக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் உடனடியாக வழங்க வேண்டும். தமிழகத்தில் நடைபெற்று வரும் கொலைகளுக்கு அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு இல்லாததும் கஞ்சாவும் தான் கூலிப்படைக்கு காரணமாக இருக்கின்றது. எனவே இந்த விவகாரங்களிலும் அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.